முன்னொரு காலத்தில் வெகு தொலைவில் உள்ள ஒரு பசுமையான மூங்கில் காட்டில் லியோ என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். லியோ ஆர்வமும் சாகசமும் கொண்டவர், தன்னைச் சுற்றியுள்ள உலகில் எப்போதும் புதிய அதிசயங்களை தேடுகிறார். ஒரு அதிகாலையில் லியோ முன்னெப்போதையும் விட காட்டுக்குள் ஆழமாக அலைந்தபோது அவர் ஒரு விசித்திரமான காட்சியில் தடுமாறினார். ஒரு பாண்டா குட்டி கொடிகளின் குழப்பத்தில் சிக்கியது. லியோவின் கண்கள் ஆச்சரியத்தால் விரிந்தன. அவர் இதுவரை ஒரு பாண்டாவை அருகில் பார்த்ததில்லை. குட்டி தன்னை விடுவித்துக் கொள்ள போராடிக் கொண்டிருந்தது. லியோவின் இதயம் உதவியற்ற உயிரினத்திற்குச் சென்றது. அவர் கவனமாக பாண்டாவை அணுகி மென்மையான கைகளால் கொடிகளை அவிழ்த்தார். பாண்டா குட்டி பெரிய நன்றியுள்ள கண்களுடன் லியோவை பார்த்தது. நன்றி, பாண்டா சத்தம் போடவில்லை என்றாலும் பார்வையால் சொல்வது போல் தோன்றியது. லியோ சிரித்துக்கொண்டே பாண்டாவின் தலையில் தட்டினான். தொடர்கிறது.